இந்த கலி உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தேவர்களே, சொந்த பந்தங்களுக்காக எதையும் இழக்க நினைக்கக்கூடிய கலி உலக கர்ணனே, சூதுவாது இல்லாத சுத்தமான மனசே, பாசத்துக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய இமயமலையே, உண்மை என்ற ஒற்றை வார்த்தை சொல்லுக்காக தீயவரை சுட்டெரிக்கும் அக்னி பிளம்பே, உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய ஆழக்கடலே. யாரை பற்றிங்க பேசுகிறோம்? உங்களை பற்றி தாங்க. அன்பார்ந்த மீனம் ராசி அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த ஆண்டவங்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். சரி, வந்த விஷயம் என்ன, அதை பேசிட்டு போகலாமே. ஒன்றும் இல்லைங்க, நம்ம மீனராசிக்காரங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், பணம், பேர், புகழ், செல்வாக்கு, குடும்ப சந்தோஷம், மன அமைதி, உடல் ஆரோக்கியம், இது எல்லாம் கிடைக்கும். எந்த திசையில் அதே போல் தலை வச்சு படுக்கக்கூடாது, அதற்கான காரணம் என்ன, அதே போல் வாஸ்து முறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எந்த ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வருவது நல்லது, எந்த ஆலயங் என்ன பரிகாரங்கள் செய்வது, அதே போல் எந்த உறவு உங்களுக்கு பலமாக இருக்குது, எந்த உறவு உங்களுக்கு பலவீனமாக இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் நல்ல முழுமையாக ஒரு சுவாரஸ்யமான புராண கதைகளை எல்லாமே வச்சு நாம் பேச போகிறோம். அதனால் மீனராசிக்காரர்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, மீனராசினா யாருங்க? இவங்களுக்கும் ஒரு புராண கதை ஒன்று இருக்கும் இல்லை, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியல அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள்.
அப்படி இருக்கும்போது இந்த மீனராசி எப்படிங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய புராண கதையில கங்கை கரையோரத்துல சத்தியவிரதர் முனிவர் தியானம் செஞ்சுட்டு இருந்தாருங்க. அப்ப ஒரு சின்ன மீன் வந்து என்ன பண்ணுச்சு, தண்ணியிலிருந்து துடிச்சு அவர் கையில வந்து விழுந்துச்சுங்க. அந்த மீன் அந்த முனிவரை பார்த்து என்ன கேட்டுச்சுன்னா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப அந்த முனிவர் சிரிச்சுக்கிட்டே என்ன செஞ்சாருன்னா, ஒரு குடவியில போட்டு பாதுகாப்பா வச்சாருங்க. அந்த மீன் நாளடைவில் வளர்ந்து
அதாவது முதல்ல குடவில போட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்ததுமே குளத்துல போட்டார், பிறகு நதியில போட்டார், கடைசியாக கடல்ல போடுற அளவுக்கு மிக பெரிய அளவில் அந்த மீன் வளர்ந்து வந்துருச்சுங்க. அப்போ வளர்ந்து வந்தது இல்லாமல் அந்த மீன் மேலே வந்ததுமே வானத்தில் ஒரு ஒளி வட்டம் பெருசாக தெரிஞ்சிச்சுங்க. அதாவது அப்போ அந்த முனிவர் வானத்தை பார்க்கும்போது விஷ்ணு பகவான் அவதரித்து முன்னாடி நிற்கிறாருங்க. அப்போ அந்த முனிவரை பார்த்து விஷ்ணு பகவான் என்ன சொன்னார்னா, இந்த உலகம் அழிய போகுது, மிகப்பெரிய வெள்ளம், அதாவது பூகம்பம் ஏற்பட போகுது, அதனால தான் நான் இந்த மீன் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். நீங்கள் முனிவர் என்ன செய்யறீங்கன்னா, ஒரு பெரிய படகு ஒன்று ரெடி பண்ணி அதில் நல்ல மனிதர்கள், விலங்குகள், இயற்கையான விதைகள், தாவரங்கள் இது எல்லாம் நீங்கள் காப்பாற்றணும். அதனால் இது எல்லாம் நீங்கள் அந்த படகுல சேர்த்தி வையுங்க அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அதுக்கப்புறமா வானம் ரொம்பவே கருமையாக இருந்துச்சு, இடி முழங்குது, அதாவது பெரிய பெரிய இடி இடிக்குது, மேகம் வெள்ளமாக பொழியுது, பூமி முழுசா நீரில் மூழ்குதுங்க. அந்த நேரத்தில் சத்தியவரத முனிவர் தயாரித்த அந்த படகு அந்த அலைகளை அடிச்சு போகுதுங்க. அந்த நேரத்தில் விஷ்ணு பரமாத்மா மீன் அவதாரம், அதாவது மத்ஸ்ய அவதாரம் சமுத்திரத்தில் தோன்றாருங்க. அப்ப சத்தியவரதர் முனிவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பக்தியுடன் கடவுளே நீ தான் நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டாரு. அந்த ஒரு நொடியில விஷ்ணு பகவான் மீன் வடிவத்துல வந்து அச்சப்படாதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவானுடைய ஆதிசேஷன் பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பை நீங்க இழுத்து என்னுடைய உடம்புல கட்டுங்க அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட கேட்குறாரு. அதே போல முனிவரும் கட்டுறாரு. அந்த படகை அந்த நீரிலிருந்து பரலோகத்துக்கு பாதுகாப்பாக கூட்டிட்டு போறாருங்க. பாதுகாப்பாகவும் காப்பாத்திடுறாரு. அப்ப அந்த பிரளயம் குறைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பூமியில அந்த உயிர்களை மறுபடியும் இந்த பூமியில விட்டு வாழ வைக்கிறாரு. அப்ப தேவர்கள் அனைவருமே பக்தியோட விஷ்ணு பரமாத்மாவை பார்த்து வணங்குறாங்க. நீங்களா இந்த பூமியை காப்பாத்துறதுக்கு மீன் வடிவில வந்தீங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவானை பார்த்து தெய்வ சக்தியோட நினைவு கூர்ற வகையில வணங்குறாங்க. அதுக்கப்புறமா பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவர்கள் இவங்க எல்லாரும் இதை பாராட்டும் வகையில் ராசி மண்டலம், அதாவது வானத்தில் ஜோதிட சாஸ்திரப்படி வான ராசி மண்டலத்தில் மீனம் அப்படின்னு பதிக்கிறாங்க. வானத்தில் இது மீனராசியாக உருவாகுதுங்க. இதுதான் மீனராசி உருவானதுக்கான புராண கதை. அதாவது மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாதுகாப்பு, கருணை, ஆன்மீகம், உலகத்தில் எப்பேற்பட்ட உயிர்களாக இருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய சக்தி, பாசம், தெய்வீக பிணைப்பு, இது எல்லாம் சேர்ந்தது தாங்க மீனம் ராசி. காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியாகவும் கடைசி ராசியாகவும் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசிக்கு அதிபதி யாருங்க? குரு பகவான். அதாவது தேவர்களுக்கெல்லாம் குரு, நவ கிரகங்களில் முதல்வன், பிரகஸ்பதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். அதாவது தேவர்களுக்கு குருவாகவும் நவ கிரகங்களில் ஒருவராகவும் இருக்கக்கூடியவர். ஆக்சுவலாக குரு பகவான் யாருக்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிர முனிவருக்கும் தாராவுக்கும் பிறந்தவர் தாங்க இந்த குரு பகவான். குரு அப்படின்னாவே ஞானத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்வி, அறிவு, படிப்பு, செல்வம், குழந்தை, குடும்ப சந்தோஷம், உண்மை, நியாயம், தர்மம், இது எல்லாம் சேர்ந்தது தாங்க குரு பகவான். அப்போ ஒரு ராசியில் குரு பகவான் இருக்கிறார்னா அவங்க மற்றவங்களுக்கு முன்னோடியாக இருப்பாங்க, முன்னோடியாக திகழ்வாங்க. அதாவது குருனா ஆசிரியர், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல முன் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க. அப்படி குரு பகவானே அதிபதியாக இருக்கக்கூடிய மீனம் ராசி, இவங்களுடைய பலம் என்னங்க, பலவீனம் என்னங்க, அதை பற்றி பார்க்கலாம். மீன ராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிவு, பரிவு. அதாவது பாசம் காமிக்கிறதுலையும் சரி, ஒருத்தருக்கு ஐயோ அப்படின்னு நினைக்கிறதுல பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் தான் முதல் ராசிங்க பாசம் காமிக்கிறதுல. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசு ரொம்ப சாஃப்டானவங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்க. உதாரணமாக சொன்னப்போனால் மீனராசிக்காரங்களுடைய நண்பனோ உறவுக்காரோ யாராவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான், கடனில் சிக்கிட்டு இருக்கிறான்னா, மீனராசிக்காரங்க அவங்க கிட்ட இருக்கு இல்லை ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு உதவி செய்யக்கூடியவங்க.
இதில் மீனராசிக்காரங்க நல்லவங்க. அதே போல் ஆன்மீக உணர்ச்சி உடையவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பக்தி, தர்மம் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அதிகமாக ஈர்ப்பு இருக்கக்கூடியவங்க. ஆன்மீகத்து மேலே ரொம்ப ஈர்ப்பு உடையவங்க. அதிகமாக இவங்க கோயிலுக்கு சும்மாவே போவாங்க, பிரார்த்தனை பண்ணுவாங்க, மனசு அமைதி அடையணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடிக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களும் மீனராசிக்காரங்க தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட நல்ல பழக்க வழக்கம் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலை உணர்வு அதிகமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாகவே ரொம்பவே டேலண்டானவங்க. ப டிராயிங் வரைகிறது, நடிக்கிறது, மியூசிக் டைரக்டர் ஆகிறது, இந்த கலைத்துறை இருக்கு இல்லைங்களா, இயல்பாகவே இந்த கலை சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபடக்கூட ஈடுபடக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க. உதாரணமாக சொல்ல போனால் சாதாரண ஒரு வேலைக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த மீனராசிக்காரங்க இரவு நேரத்தில் ஏதாவது ஒரு மியூசிக் கேட்டுக்கிட்டு அமைதியாக தூங்குவாங்க. அதே போல் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ரொம்பவே இரக்க குணம் அதிகங்க. அதே அதே போல் தியாகம் பண்ணுற மனப்பான்மையும் இவங்களுக்கு தாங்க அதிகம். பிறர் நலனுக்காக தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இந்த பனிரெண்டு ராசியில மீன ராசியை அடிச்சிக்க முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி, அண்ணன் வந்து மீனராசிங்க, தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. தம்பி தொழில் செய்கிற அப்படின்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ரொம்பவே கடனுக்கு போயிட்டான். அந்த கடனுக்காக சொந்த தம்பி கேட்டான் அப்படின்றதுக்காக இவருடைய பாகம், இவருக்கு வந்த சொந்த பாகத்தை தானமாக தியாகமாக கொடுத்துட்டாரு. தம்பி நல்லா பொழைக்கட்டும் அப்படின்னு. அந்த அளவுக்கு வல்லவர்கள் நீங்கள் தாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் சொன்ன போனால், இந்த மீன ராசிக்காரங்க அவங்க கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொருள் கொஞ்சம் இருக்குது, அது அவங்களுக்கே சரியாக போயிடும். ஆனால் அவங்கள நம்பி ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள முதல்ல சந்தோஷப்படுத்தி பரிமாறி சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுத்துகிறவங்க தாங்க இந்த மீனராசிக்காரங்க. சரி, இப்பேற்பட்ட மீனராசிக்காரங்களுடைய பலவீனம் என்னங்க, அதை பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கனவு உலகத்தில் அதிகமாக வாழ்வீங்க. சில நேரம் உண்மை என்ன அப்படின்றத மறந்து கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்க நீங்கள். உதாரணமாக சொல்ல போனால் ஒரு வேலை செய்கிறீங்க, ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஆளாகணும் அப்படின்னு கனவு கண்டு இப்போ என்ன நடக்குதோ அதை கவனம் செலுத்த மாட்டீங்க. இது உங்களுடைய மைனஸ். அதே போல் அதிக நம்பிக்கை வச்சு ஏமாறக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. உதாரணமாக சொல்ல போனால் நீங்கள் பொதுவாக யார் நல்லவன் யார் கெட்டவன்னு உங்களால் ஆராய முடியறது இல்லைங்க. அதனால் சில நேரத்தில் நல்ல வாய்ப்புகளும் உங்களை கைவிட்டு போயிடுது, ஏமாந்துடுறீங்க. உதாரணமாக சொல்ல போனால் இப்போ உங்கள் நண்பன் உங்ககிட்ட வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் கேட்குறான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே தந்துடுறோம்பா அப்படின்னு. ஆனால் நீங்கள் நம்பிக்கையாக கொடுத்துருவீங்க. நாளைக்கு உங்கள் கையில் காசு இல்லை, ஆனால் எதிர்பார்ப்பீங்க, உங்ககிட்ட அவன் காசு கொடுக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி சில விஷயத்தில் நீங்கள் அதிக நம்பிக்கை வச்சு ஏமாறக்கூடியவங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்திலேயே இருக்கக்கூடியவங்க. அதே போல் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க, ஒரு சரியான டெசிஷன் எடுக்க மாட்டீங்க. அதாவது ஒரு உதாரணமாக ஒரு பொருளை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வாங்கிறது நம்மளுக்கு நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவே தாமதப்படுத்துவீங்க. இதனால் பல குழப்பங்களும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக ரொம்பவே ரொ எலகன மனசுக்காரங்க நீங்கள் தாங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகளில் ரொம்ப ரொம்ப எலகன மனசுக்காரங்க நீங்கள் தான். சில நேரத்தில் கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் தோல்வி அடைஞ்சிட்டாலும் இனிமே சரி வெற்றி வராது அப்படின்னு நெகட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு போய் எழுதுறீங்க, ஒன்ஸ் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம படிக்கலாம், நம்ம பாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காம, இல்லை இனிமேலுக்கு என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு பலகீனமான மனசு. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்காக பரிவு கட்டி போய் நீங்கள் உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுன்னு இருப்பீங்க. அதாவது உங்கள் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடிக்கு சண்டைகள் வரும். ஏன்னா உங்களுடைய தாராள மனசால் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, மற்றவங்கள பார்த்து உங்கள் குடும்பத்தார் உங்கள் மேலே கோவப்படுவாங்க. இது உண்மைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நம்ம வீடியோவில் நீங்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக மீனராசிக்காரங்க கிழக்கு திசையை பார்த்து ப தலை வைத்து படுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா மீனராசிக்கு அதிபதி குரு இருக்கிறதுனால இந்த திசையில், அதாவது கிழக்கு திசை இந்திரனுடைய திசை இல்லையா, அதனால் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பந்தம் இருக்குங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த திசையில் தலை வச்சு படுக்கும்போது கல்வி, அறிவு, ஆன்மீகம் இது எல்லாமே ஏற்படுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாத மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. மனசில் ஒரு அமைதி இருக்கும், நல்ல ஒரு சிந்தனை உண்டாகும். அதே போல் மீனராசிக்காரங்க மாணவ மாணவியாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த கிழக்கு திசையில் படுக்கும்போது உங்களுக்கு கான் இது கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுங்க. அதே போல் மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த திசையை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், சட்ட ரீதியான வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் பலம், அதிகார பலம், அதே போல் பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும். ஒரு பக்கம் பணவரவு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சி நிற்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஏன்னா கிழக்கு திசை சூரிய பகவானுடைய திசை. அதனால் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். தூக்கம் இல்லாதவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். மன அமைதி கிடைக்கும். நல்ல வளம், ஆட்சி அதிகாரம் இது எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்குங்க. எனக்கு நூறு சதவீதம் கிழக்கு திசை உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. நீங்கள் கேட்கலாம், தெற்கு திசை யமனுடைய திசை, இறந்தவங்களை அடக்கம் செய்யக்கூடிய திசை, அந்த திசையில எங்களை படுக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் ஜோதிடப்படியும் சாஸ்திரப்படியும் ராசிக்காரங்க, அதாவது மீனராசி தெற்கு திசையில தலை வச்சு படுக்கலாங்க. இதனால மீனராசியில் இருக்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திசையில தலை வச்சு படுக்கும்போது தொழிலையும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல இந்த திசையில நீங்க இதை தலை வச்சு படுத்தீங்கன்னா நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை அதிகமாக இருக்குங்க. இன்னொரு பக்கம் உடல்ல ஆரோக்கியம் உண்டாகுங்க, நீண்ட ஆயுளோட இருப்பீங்க. எலும்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் மேம்படுங்க. உடல்ல வலிமை சக்தி உண்டாகுங்க. அதனால மீனராசிக்காரர்கள் தெற்கு திசையில படுக்கணும்னா வியாபாரம், பண்ணை நிலம், சொத்து, வீடு, வெளிநாடு தொடர்பான விஷயங்கள், திருமண யோகம் இது எல்லாமே உங்களுக்கு தெற்கு திசையில தான் கிடைக்குங்க. அதே போல உடம்பு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா நரம்பு வலி இதையெல்லாம் குறையும். நல்ல இரத்த ஓட்டம், மன உறுதி இது எல்லாமே கிடைக்குங்க. அதே போல யமனுடைய திசை அப்படின்றதுனால உங்களுக்குள்ள மனக்கட்டுப்பாடு, நிதி நிலைத்தன்மை இது எல்லாமே உண்டாகுங்க. அதனால மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசையிலையும் கிழக்கு திசையிலையும் உங்களுக்கு உகந்த திசைங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. இந்த திசையில மீனராசிக்காரர்கள் எந்த காரணத்தை கொண்டு தலை வச்சு படுக்காதீங்க. ஏன்னா சூரியன் அஸ்தமாகிற திசை அப்படின்றதுனால உங்களுக்கு சோம்பல் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் பணம் வந்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில செலவு ஆயிட்டே இருக்கும். குடும்பத்துல உட உடம்பு சரியில்லாம போகலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையால பணம் செலவாயிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் நீங்க பணம் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது கால தாமதம் ஆகிறதுக்கும் இந்த திசை உங்களுக்கு கண்டிப்பாக தடை செய்யுங்க. அடுத்ததா என்னதான் நீங்க ஒரு தொழிலே செஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் பணம் வந்தாலும் கடன் சுமையும் அதிகரிச்சுட்டே இருக்கும், குறையாதுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கும். மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருக்கும். அதே போல கணவன் மனைவி சண்டையும் அதிகமாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வயிற்று பிரச்சனை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் செலவுகள் செய்வீங்க, ஆடம்பரத்தை அதிகமாக விரும்புவீங்க, தவறான முதலீடுகள் எல்லாமே செய்வதற்கு இந்த திசை உங்களுக்கு தூண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வருண் வருண பகவானுடைய திசை அப்படின்றதுனால நீர், ஆசை, சுகம் இது எல்லாமே உங்களை கெடுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. பொதுவாக வடக்கு திசை வந்து பூமி காந்த ஈர்ப்பு விசையிலையும் நம்ம பொதுவாக படுக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தாலும் இந்த திசையில மீனராசிக்காரர்கள் படுக்கும்போது உடல்ல பிரச்சனை ஏற்படுங்க, மன அழுத்தம் ஏற்படும், ரத்த அழுத்தம் ஏற்படும், தூக்கம் இல்லாமல் தவிப்பீங்க. இன்னொரு பக்கம் நம்ம சொன்னோங்க இல்லையா, பணம் வந்தாலும் அது கையில் நிற்காது, சேவிங்ஸ் எதுவும் இருக்காது, நிலை இல்லாமல் ஒரு லைஃப் அப்படியே வாழ்ந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் கவலைகள் உண்டாகும், குழந்தை இல்லைன்ற ஒரு கவலை ஏற்படும். அதே போல் சந்தோஷம் இல்லாமல் அடிக்கடிக்கு சண்டை சச்சரவுன்னு வரும். இந்த திசையில் நீங்கள் படுக்கும்போது செல்வம் எப்படி குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இதில் பணத்தை போட்டு மோசடியில் மாட்டி முழிப்பீங்க. தவறான நண்பர்கள், சூதாட்டம், பயனற்ற ஏதாவது ஒரு முயற்சி நீங்கள் செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா வடக்கு திசை குபேரனுடைய திசையாக இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு குபேரன் செல்வம் தரவராகவே இருந்தாலும் குரு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உகந்தது கிடையாதுங்க. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான் உங்களுக்கு அதிபதி அப்படின்றதுனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு முறையாவது ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு நீங்கள் சென்று வருவது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்குங்க. அதே போல் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவையும் நீங்கள் வணங்குவது நல்லது. இங்கே நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அறிவு, கல்வி, செல்வம், குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் இதையெல்லாம் கிடைக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்க நீங்கள் தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கு சென்று வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஞானம் பெருகும், வியாபாரம் நல்ல தீர்மானம் இதெல்லாம் உண்டாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய கருமாரியம்மன் ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் நீங்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்ததாக வியாழக்கிழமை நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது நல்லதுங்க. அதே போல் மஞ்சள் பூக்கள், மஞ்சள் துணி சார்ந்தது நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் ஆலமரத்தை சுற்றி பிரார்த்தனை செய்வது குருவுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் வேணும்னா ஆலங்குடிக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் வியாழக்கிழமை நாட்களில் உங்களால் முடிஞ்ச அளவுக்காவது ம பசிச்சவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது குடும்பத்தில் செல்வம் வளம் எல்லாமே உங்களுக்கு பெருகுங்க. ஆகையால் மீன ராசிக்காரர்களே, நீங்கள் எந்த திசையில் தலை வச்சு படுத்தா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் எந்த திசையில் நீங்கள் படுக்கக்கூடாது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்தோம். அதே போல் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி கிரக நிலைகள் படி மாறுபடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.